அனைவருக்கும் வணக்கம். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் தனமும் தானியமும் உங்கள் இல்லத்தில் நிறைவாக இருப்பதற்காக இந்த பரிகாரம் செய்துவிட்டு தூங்குங்க. நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் வந்து பணம் எப்போதுமே ஒரு ரொட்டேஷனில் இருந்துகிட்டே தான் இருக்கும். தானியங்கள் எப்போதுமே உங்கள் இல்லத்தில் வந்து நிறைவாக இருக்கும். இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற அந்த இதே உங்ககிட்ட இருக்காது, எப்போதுமே நிறைவாக இருக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் முடிந்தால் இரவு எட்டு டு ஒன்பது செய்யலாம், அல்லது புதன்கிழமை தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யலாம். இந்த புதன்கிழமை செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வாரம் புதன்கிழமை செய்து கொள்ளலாம். இது புதன்கிழமை அன்று செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் தொடர்ந்து வாரம் வாரமும் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் புதன்கிழமை ஏதாவது மாதத்தில் ஒரு முறை ஒரு புதன்கிழமை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பண அவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தானியங்கள் இல்லத்தில் நிறைவாக இருக்கும். உங்களுடைய சமையல் அறை பார்த்தாலேவும் அங்கே இருக்கிற மளிகை சாமான் பொருட்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு நிறைவாக இருக்கும். நம்மக்கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு வராது. எல்லாமே உங்கள் கண்ணுக்கு பார்க்குற அளவுக்கு நிறைவாக இருக்கும். இதற்கு தேவையானது ஒரே ஒரு பொருளும் ஒரு ரூபாய் நாணயம் மட்டும். பச்சை பயிறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முடிந்தால் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும். எடுத்துட்டு ஒரு ஒன்பது முறை varahi அம்மனை மனதார பிரார்த்தனை செய்துட்டு, இதற்கு நீங்கள் வந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. புதன்கிழமை வழிபாடு செய்பவர்கள், சிலை படம்லாம் வைத்திருப்பவர்கள் செய்கிறீங்க அப்படின்னா செய்துக்கோங்க. செய்துட்டு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாயாருக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணி வழிபாடு சும்மா தீப தூபாரதனை மட்டும் காமிச்சிட்டு நம்ம எளிமையாக வழிபாடு செஞ்சால் போதும். இந்த புதன்கிழமை வியாழக்கிழமை வழிபாடு செய்கிறோம் செய்ய செய்கிறோம் அப்படின்னா மற்ற நாளில் நம்ம கொஞ்சம் பூஜையை கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவோம். இந்த நாளன்று உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. செய்துட்டு இந்த பரிகாரம் மட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி செய்துக்கோங்க. பச்சை பயிறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு varahi அம்மனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, தாயே என்னுடைய இல்லத்தில் எப்போதுமே பணமும் தானமும் தானியம் எல்லாமே செழிப்பாக இருக்க வேண்டும், எப்போதுமே நிறைவாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை மிகவும் முக்கியம். நிறைவாகவும் செழிப்பாகவும் நமக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஓம் I'm cream அந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒன்பது முறை மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து உங்கள் கையில் வந்து நல்லா பணமும் வீட்டில் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை செய்துட்டு, கற்பனை மட்டும் செய்துக்கோங்க. கட்டாயமாக அது உங்கள் இல்லத்தில் இருக்கும். அது செய்துட்டு நீங்கள் வந்து தாயை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னட்ட வந்து செல்வம் நல்லா செழிப்பாக இருக்கணும், தானியமும் செழிப்பாக இருக்கணும் தாயை சொல்லிவிட்டு அதை மனசில் அப்படியே நீங்கள் நினச்சிக்கிட்டேவும் ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த பச்சை பயிரும் ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து முடிச்சு போல் கட்டி varahi amman பாதத்தில் வச்சுருங்க. அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம், அல்லது சமையல் அறையில் நீங்கள் வைக்கலாம். சமையல் அறையில் அஞ்சரை பெட்டிலையோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு டப்பாலையோ நீங்கள் வச்சு வச்சிடலாம். அல்லது தென்கிழக்கு மூலையில் கூட நீங்கள் வைக்கலாம்.
அல்லது நீங்கள் வந்து அஞ்சரை பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே நீங்கள் வைக்கலாம். சின்னதாக ஒரு மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைக்கலாம். பூஜை அறையிலும் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், சமையல் அறையிலும் வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு பணமும் வேண்டும், தானியமும் வேண்டும். அது ரெண்டும் சேர்த்து தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க. இதை வைத்த பிறகு நீங்கள் மறுவாரம் புதன்கிழமை காலையில் இதை எடுத்து பச்சை பேரை வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த பச்சை நிற கிளாத்தையும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருங்க. திரும்ப நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த நாணயத்தை வச்சுக்கோங்க. மற்ற ஏதாவது பரிகாரத்துக்கு நீங்கள் சுத்தப்படுத்திட்டு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல வைத்துக்கொள்ளலாம். உங்களுடைய விருப்பம் தான். இவ்வளோ தான் அந்த பரிகாரம். ஆனால் நல்லா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்புடன் வாழ்வீங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். புதன்கிழமை அன்று நீங்கள் varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் வந்து குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறத வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுடைய வழிபாடு இன்னமும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். புதன்கிழமை அன்று செல்வத்திற்கும் பொன்னும் பொருளும் சேர்வதற்கும் மற்றும் கல்விக்காக வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கட்டாயமாக கொடுக்கும். யாரெல்லாம் புதன்கிழமை அன்று varahi amman வழிபாடு செய்கிறீங்களோ அவர்கள் எல்லோருமே குழந்தைக்கு நல்ல ஒரு ஞானமும் அறிவும் கல்வியில் ஆர்வம் வர வேண்டும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தெரியும். புதன்கிழமை வந்து இதற்காக நம்ம வழிபாடு செய்யும்போது குழந்தைங்க நிச்சயமாக அறிவுத்தன்மையுடன் இருப்பாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு கல்வியில் அறிவு வந்துச்சு அப்படின்னா அவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம வந்து ரொம்ப அவங்கள ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. படிங்க படிங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணணும் தேவையில்லை, தானாக அவங்க படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. குழந்தைங்க கல்விக்காக இந்த புதன்கிழமை varahi amman வழிபாடு மற்றும் பெருமாளுடைய வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடுலாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து பிள்ளைங்க படிப்புக்காக உங்களுக்கு அது வந்து உதவி செய்யும். வழிபாடு செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் தனத்துக்கும் தானியத்திற்காகவும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் எப்போதுமே தனம் தானியம் வந்து நிறைவாக இருக்கும். அதே போல் வந்து மறுநாள் வியாழக்கிழமை காலையில் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு உங்கள் கணவருக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து, ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பாங்க, அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமை அன்று காலை ஆறு டு ஏழு வந்து மஞ்சள் பயன்படுத்துங்க. அதாவது ஒன்று வந்து குளிக்கும் தண்ணீரில் மஞ்சள் போட்டு குளிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஆறு டு ஏழு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் கயிறில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போதெல்லாம் உங்களுடைய கணவருக்கு வந்து நல்ல ஆயுளும் கிடைக்கும் மற்றும் அவங்களுக்கு தன வரவு நல்லாயிருக்கும். அவங்க வந்து சம்பாதிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்லா வந்து வருமானம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த வியாழக்கிழமை வந்து அந்த குருவுக்கு உகந்த நாள் இல்லையா? குரு தான் ஆண்களுக்கு. எப்படி பெண்களுக்கு வந்து சுக்கிரனோ அதே போல் குருவுக்கு வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்டது தானே. அதனால் வந்து நம்ம அந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்தணும். அந்த நாள் வந்து மஞ்சள் நிறம் பயன்படுத்தணும், மஞ்சள் பூசி குளிக்கணும்.
மற்றும் நம்ம வந்து இந்த மஞ்சள் கயிறுலாம் மஞ்சள் தேய்ப்பது, நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைப்பதெல்லாம் நம்ம வந்து குரு பகவானை நம்ம இன்னமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதிக்கத்தை ஸ்ட்ராங்காக நம்ம வந்து இருக்க வைக்க முடியும். அதனால் அவங்களுக்கு வந்து கணவருக்கு வந்து நல்லா ஒரு ஆயுளும் மற்றும் வருமானமும் அவங்களுக்கு அதிகரிக்கும். வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது இருக்குது. குரு பார்வை கிடைச்சாலே ஆண்கள் வந்து நல்லா ஒரு வருமானத்துலேயும் நல்ல ஒரு அதிகாரத்திலையும் நல்ல ஒரு புகழ்லையும் ஆண்கள் கட்டாயமாக இருப்பாங்க. ஆனால் இந்த வியாழக்கிழமை அன்று காலை ஆறு டு ஏழு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது இந்த மாதிரி நம்ம வந்து இந்த நேரத்தை வந்து மஞ்சள் வைத்து ஏதாவது நம்ம ஈஸியாக ஏதாவது பயன்படுத்த முடிகிறத நம்ம பயன்படுத்தலாம். மஞ்சள் குங்குமம் வந்து சுவாமி படங்களுக்கு வைப்பது ரொம்ப நல்லது. நிலைவாசலில் வைப்பதும் மிகவும் நல்லது. வியாழக்கிழமை அந்த மஞ்சள் நிறத்தை வைத்து ஏதாவது ஒரு பரிகாரம் செய்வதும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். மஞ்சள் தீபம் கூட நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். செய்து பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கும். கட்டாயமாக செய்து பாருங்கள். வியாழக்கிழமை நாளைக்கு ஏகாதசியும் சேர்த்து இருக்குது. ஏகாதசி அன்று varahi amman க்கு தீபம் ஏற்றுகிறீங்க அப்படின்னா துளசியால் அலங்காரம் செய்துட்டு ஒரு ஏலக்காய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நான் வீடியோ முடிந்தால் கொடுக்க முடியும், முடிந்தால் நான் கொடுக்குறேன். துளசி varahi அன்னைக்கு அலங்காரம் செய்யுங்க, பெருமாளுக்கும் அலங்காரம் செய்யுங்க. பாலில் ஏலக்காய் போட்டு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து பாருங்கள். வியாழக்கிழமை நாளைக்கு ஏகாதசி இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி.